திருச்சி தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலை கல்லூரியில் ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டனத்தை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் டேவிட் லிவிங்ஸ்டன் தலைமை வகித்து கண்டன உரையாற்றினார். அப்போது ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: நீண்ட வருடங்களாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளான யுஜிசி உத்தரவின்படி எம்பில், பிஎச்டி ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி மேம்பாடு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அனைத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கும் அறுபத்தி ஐந்து வயதாக ஓய்வு வயதாக அமல்படுத்த வேண்டும், புத்தாக்க புத்தொழிக்கான கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர் தினத்தை கருப்பு தினமாக அனுசரித்து தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது ஆசிரியர்கள் செல்வராணி, திலீப், அறிவழகன், ஜெயந்தி மாலா, செங்குட்டுவன், நெப்போலியன் உட்பட எண்பத்தி ஆறு ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்தியா முழுவதும் உள்ள கல்லூரி பேராசிரியர்கள் ஐஃபெக்டோ என்று அழைக்கப்படும் அகில இந்திய பல்கலைக்கழக கல்லூரி ஆசிரியர் சம்மேளன கூட்டமைப்பு அறைகூவல் விடுத்திருக்கிறது. இன்று ஆசிரியர் தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்குமாறு அறைகூவல் விடுத்திருக்கிறது. ஏனென்றால் கல்லூரி ஆசிரியர்களுடைய நிலுவை கோரிக்கைகள் ஏராளமாக உள்ளது. அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இப்போ கொண்டு வந்திருக்கிற அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை வந்து நாங்கள் கல்லூரி ஆசிரியர் ஐஃபெக்டோ நிராகரிக்கிறது. அது வந்து ஒரு ஏமாத்து வித்தை என்று அதை கூற வேண்டும். அதனால் பழைய ஓய்வூதிய டிஃபைன்டு பெனிஃபிட் ஸ்கீம் என்று அழைக்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதேபோல் புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்ய வேண்டும். அந்தந்த மாநிலங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்தோட பண்பாடு கலாச்சாரத்தை அடிப்படையாக வச்சு அந்த மாநிலம் வந்து கல்விக் கொள்கையை வகுக்கும். அதை பேஸ் பண்ணி அதனால வந்து இது வந்து ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதார ரீதியில் அடித்தட்ட அடித்தட்டு மாணவர்களை வந்து அந்த புதிய கல்விக் கொள்கை பாதிக்கும். அதை நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அதை ரத்து பண்ண வேண்டும் என்று. அதே போல் அனைத்து கல்லூரி பேராசிரியர்களுக்கும் அறுபத்தி ஐந்து வயதை ஓய்வு பெறும் வயதாக அனௌன்ஸ் பண்ணணும். இது வந்து நீண்ட நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்ட மாநில அரசுகள் அதை அமல்படுத்தி இருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அதை அமல்படுத்தாமல் இருக்கு. அதனால அனைத்து ஆசிரியர்களுக்கும், ஏன்னா ரொம்ப வந்து எல்லாம் அந்த பிஹெச்டி முடிச்சு வேலையில சேர்றதே வந்து முப்பத்தஞ்சு வயசுல தான் சேர்றாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு வயசு வந்து யூனிஃபார்மாக கொண்டு வரணும் அந்த ஓய்வு பெறும் வயதை. அதே போல வந்து பேராசிரியர் பணி மேம்பாடு, பேராசிரியர் பணி மேம்பாட்டுக்கு வந்து இணை பேராசிரியருக்கோ பேராசிரியருக்கோ பிஹெச்டியை கட்டாயமாக்க கூடாது. அதை வந்து நீங்க வந்து அதை வந்து விலக்கு அளிக்கணும். அதுக்கு வந்து தனியாக ஒரு ஆணை வந்து யூஜிசி வெளியிடணும். அதே போல் எம்ஃபில் பிஹெச்டி இன்சென்டிவ், ஊக்க ஊதிய உயர்வு, எம்ஃபில் பிஹெச்டி இன்சென்டிவ் வழங்க வேண்டும். வழங்குறதுக்கு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னா வந்து டைரக்ஷன் கொடுக்கணும். ஏன்னா யூஜிசி அதை சொல்லிட்டாங்க. இது சம்பந்தமாக பன்னெண்டு பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து அரசு கல்லூரிகளிலும் வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம், மாபெரும் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அதுல முக்கியமா வந்து சில சலுகைகள் வந்து மத்திய அரசு யூஜிசி வழங்கிய சலுகைகளை இன்னும் தமிழக அரசு அமல்படுத்தவில்லை. குறிப்பாக எம்ஃபில் பிஹெச்டி இன்சென்டிவ், அதே போல் ஆர்சி ஓர்சி எக்ஸ்டென்ஷன், கால நீடிப்பு, புத்தாக்க புத்தொழி பயிற்சிக்கு வந்து கால நீடிப்பு வழங்கி மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இன்னும் தமிழக அரசு அதை அனௌன்ஸ் பண்ணலை. அதனால் இதையெல்லாம் பேஸ் பண்ணி வந்து நாங்கள் அடுத்த வாரம் வந்து ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், தமிழக அரசோட கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்கள் பேர் சார்?
டேவிட் லிவிங்ஸ்டன், தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் மாநில தலைவர் மற்றும் ஐஃபெக்டோ துணைத் தலைவர். நன்றி.
ஓகே சார், நன்றி.